Vetri Muzhakam. எழுதியவர் நா. பார்த்தசாரதி. அத்தியாயம் 6. நருமதையின் மறுப்பு. வயந்தகன் கூறியதைக் கேட்ட நருமதையின் நற்றாய், உதயணன் மனத்துள் என் மகள் விரும்ப பெற்றாள் என்றால் அது எங்களுக்கு மிக சிறந்த பேராகும். அதனால் நாங்கள் பெருமைப்பட வேண்டும் என்று உதயணனை பிணித்தற்குரிய மொழிகளை தூண்டில் நுனியில் இரை கோத்து அதனால் மீனை பிடிப்பது போல கருதி கூறினாள். உதயணன் இவ்வாறு தங்களுக்கு பெருமை கொடுத்தும் தங்கள் வீடு தேடி வராதது ஒரு சிறு குறை என்ற கருத்தும் அவளுக்கு சிறிதுண்டு. இவர்கள் இவ்வாறு இங்கே உரையாடி கொண்டிருக்கும்போது நருமதையும் உள்ளிருந்து வந்து சேர்ந்தாள். உடனே நருமதையின் தாய் அவளுக்கு உதயணன் பெருமைகளை எடுத்து உரைக்கலானாள். பரத்தையர் ஒழுக்கத்தை நினைத்தும் அறியாதவன் அவன். இழுக்கற்ற தூய வாழ்க்கையை உடையவன். சூது முதலியவைகளை கனவிலும் நினைப்பது இல்லாதவன். கொடை உள்ளம் படைத்தவன். அப்படிப்பட்டவன் உன்னை விரும்புகிறான் என்றால் அது உன் நல்வினை பயனே ஆகும். இதோ உன்னை அழைத்து செல்ல வந்திருக்கும் இவருடன் உதயணன் பால் சென்று சேர்ந்து அவன் விருப்பத்தை நிறைவேற்றுவாயாக என்று நற்றாய் நருமதையை நோக்கி கூறினாள். நருமதையின் முகம் சிவந்தது. புருவங்கள் நெறிந்தன. கண்கள் செவிகள் வரை நீண்டு அளவு செய்துவிட்டு மீண்டன. முன்னே வைக்கப்பட்டிருந்த பொன் மாசைகளை தன் சினத்தில் என்ன செய்கிறோம் என்பதே தெரியாமல் அவள் தாறுமாறாக எடுத்து சிதறினாள். வயந்தகனும் தன் தாயும் கேட்கும்படியாக கொடிய மொழிகளால் மறுப்பை கூறத் தொடங்கினாள். சிறைப்பட்டு கைதியாக எங்கள் நாட்டுக்கு வந்த அந்த குறுநீல மன்னனை அவன் வீடு தேடி சென்று விரும்பியதை செய்து நான் மகிழ்ச்சி ஊட்டுவேன் என்று நினைப்பது கூட முடியாது. இதற்கு ஒரு பொழுதும் சம்மதிக்கவே மாட்டேன் என்று தன் குலத்திற்கு சிறிதும் பொருந்தாத மொழிகளை கூறத் தொடங்கி இகழ்ந்தாள். நருமதையின் தாய் எவ்வளவோ சொல்லியும் அவள் கண்டிப்பாக மறுத்துவிட்டாள். நருமதையின் தாயப்பெண்டியர் அவளுக்கு பல வகையான காரணங்களை எடுத்துக்காட்டி உதயணனை மறுப்பது சரியல்ல என்பதை கூறினர். தவவினை நன்றான காலத்து திருமகள் கூடுமாறு பொருள் கிடைத்த விடத்து கூடியும், தவவினை தீதாகி நல்வினை நீங்கிய காலத்து திருமகள் நீங்குமாறு பொருள் இல்லாவிடத்து நீங்கியும், இட்டதை உண்ணும் நிலம் போல நம்மை சேர்ந்தோர் பொருளை உண்டும் அவர் வயமாய் ஒழுக வேண்டிய நமக்கு மறுத்தல் வெறுத்தல் முதலியவை தகாதன என்று பலவிதமாக கூறியும் நருமதை வயந்தகனுடன் போக மறுத்தாள். நருமதையின் தாய்க்கு இது அளவு கடந்த கோபத்தை உண்டாக்கிவிட்டது. வயந்தகனை நோக்கி, நருமதையை நினது அடிமை போல கருதி வலிதில் தேர்மிசை கொண்டு உதயணனிடம் செல்க.
அவள் இருமாப்பை அடக்க அதுதான் சரியான வழி என்று அவள் வெகுளியுடன் கூறினாள். வயந்தகன் அவ்வாறே அவளை பலவந்தமாக கைப்பற்றி தேர்மேலேற்றி ஊர் அறிய பெரிய வீதிகள் வழியாக உதயணன் மாளிகைக்கு கொண்டு சென்றான். நருமதை தெருவில் போவோர் வருவோரை நோக்கி, உதயணன் என்னை வலிதீர் கொண்டு செல்கிறான், இந்த அநியாயத்தை கேட்போர் இல்லையா என்று கதறிக்கொண்டே சென்றாள். போகும் வழியெல்லாம் பெருங்கூட்டம் கூடி வேடிக்கை பார்த்தது. நருமதை உதயணன் பேரை சொல்லி பழிப்பதையும் எல்லோரும் கேட்டனர். நருமதையின் அறற்றுரைகளை கேட்ட மக்களில் சிலர் அவளுக்கு இறங்கி உதயணனை பழித்தனர். வேறு சிலர், இவள் எதற்கு இந்த வேஷம் போடுகிறாள் என்று நருமதையை பழித்தனர். அழகில் சிறந்த உதயணனால் விரும்பப்பட்ட இவள் முற்பிறப்பில் தவம் செய்திருந்தாலும் முடியாது. அப்பேறு எளிதில் எய்த பெற்ற இவளுக்கு ஏன் துயர்? ஒருவேளை இவள் பெண் தன்மையே இல்லாதவளோ என்று மற்றொரு சாரார் பேசினர். உதயணன் குல ஒழுக்கம் கெட்டதென்றனர் நல்லோர். பலரும் பலவிதமாக வம்பளந்தனர். எங்கும் இந்த செய்தி பரவிவிட்டது. உதயணனை பற்றிய நல்லெண்ணம் பலருக்கு மாறியது. விரைவில் வயந்தகன் தேரில் நர்மதையுடன் உதயணனை அடைந்தான். ஊர் முழுவதும் உதயணனை பற்றிய வம்பு மொழிகள் கிளம்பின. திருமகள், மழை, மகளிர் மணம் இந்த மூன்று பொருள்களும் ஒரு நிலையில் நில்லாதன என்ற உண்மையை பிரத்யட்சமாக பலர் கண்டு அறிந்து கொண்டார்கள். உதயணனும் வயந்தகனும் சேர்ந்து செய்த சூழ்ச்சி வெற்றி பெற்றது. எந்த பழிமொழி எழ வேண்டும் என்று அவர்கள் சூழ்ச்சியிலே நினைத்தார்களோ அதுவே எழுந்தது. அதனால் வாசவதத்தைக்கும் அவனுக்கும் இடையே ஏற்படவிருந்த பெரும் பழி நீங்கிற்று. ஒரு பழியை நீக்க வேறொரு பெரும் பழியை மேற்கொண்டான் உதயணன். தத்தைக்காகவும் தன்னை பிறர் சந்தேகிக்காமல் இருப்பதற்காகவும் உதயணன் இந்த தியாகத்தை செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. மறுநாள் பொழுது விடிந்ததும் ஒரு துன்பமுமின்றி நருமதை திருப்பி அனுப்பப்பட்டாள். உதயணன் மாளிகையில் ஓர் இரவு அவள் தங்கினாள். ஆனாலும் உதயணன் அவள் இருந்த பக்கம் கூட திரும்பி பார்க்கவில்லை. ஊரிலே தன்னை பற்றிய பழியான மொழிகள் பரவுவதை அறிந்து உதயணன் மயிர் நீப்பின் வாழா கவரிமான் போன்ற மன உணர்ச்சியை அடைந்தான். எனினும் தத்தை பொருட்டு அதை பொறுத்தான் உதயணன். இதற்குள் அவன் எதிர்பார்த்தபடி இந்த விவரம் ஒற்றர்களால் பிரச்சோதன மன்னனுக்கு அறிவிக்கப்பட்டது. அத்தியாயம் 7. பழி கூறா பண்பு. நர்மதைக்கும் உதயணனுக்கும் ஏற்பட்ட சம்பந்தம் பற்றி ஊரில் எழுந்த மறைவான பழி செய்திகளை ஒற்றர்கள் மூலம் அறிந்தான் பிரச்சோதனன். மெல்லிய நாணம் கலந்த புன்முறுவல் ஒன்று அவன் இதழ்களில் தோன்றி மறைந்தது. உதயணன் செயலுக்காக பிரச்சோதனன் அவனை பழிக்கவில்லை, வியப்பும் அடையவில்லை. இது இளமை பருவத்தின் இயல்பு என்ற முடிவிற்கு வந்தான் பிரச்சோதனன். மாற்றான் செய்த சிறு செயலை தூற்றி இழித்து பேசி துணிந்து மகிழ்ச்சி அடைய வேண்டிய பிரச்சோதன மன்னன் பருவம் செய்த வேலை என உணர்ந்து உதயணனை மன்னிக்கும் நாகரிக பண்பு மிக உயர்ந்ததல்லவா?
உதயணன் நர்மதையை விரும்பியதும் அவளோடு விளையாடியதும் தவறென்று பிரச்சோதனன் நினைக்கவில்லை. உதயணனால் விரும்பப்படுகின்ற அளவிற்கு தகுதி கொண்ட நர்மதைக்கு பல சிறப்புகளை அவன் செய்தான். பொன்னிலும் மணியிலும் ஆகிய சிவிகைகள், பொற்பேழைகள் முதலியவற்றை அவளுக்கு அன்பளிப்பாக அளித்தான். புனலாட்டு விழா, தெய்வ விழா முதலிய விழாக்கள் நிகழ்கிற காலத்தும் நருமதை நகர் கடந்து சென்று அவற்றில் பங்கு கொள்ள வேண்டாம் என்றும் பொதுமக்களுக்குரிய பிற நிகழ்ச்சிகளையும் அவள் நீக்கிவிட வேண்டுமென்றும் பிரச்சோதனன் ஆணையிட்டான். அரண்மனை கூத்திலிருந்தும் அவளுக்கு விடுதலை கிடைத்தது. இஃது இவ்வாறு இருக்கும்போது வாசவதத்தையின் யாழ் வித்தகம், எழில் நலம் முதலியவற்றை கேள்வியுற்ற ஏனை நாட்டு அரசர் அவளை மணந்து கொள்ள மணத்தூது அனுப்பினர். தூது மேற்கொண்டு வந்த அவர்களிடம் பிரச்சோதன மன்னன் நடந்து கொண்ட முறை நாகரீக பண்பின் உச்ச நிலையில் அவனை நமக்கு காட்டுகிறது. தூதர்கள் மூலம் பிற அரசர் அனுப்பிய திருமண ஓலைகளையும் செய்திகளையும் நுணுக்கமாக ஆராய்ந்தான். மரங்களில் ஏறி திரியும் குரங்கு தன் குட்டியையும் பற்றி கொண்டு கிளைகளையும் விடாமல் ஏறுதல் போல வாசவதத்தையை இவர்களுக்கு கொடுத்தல் தகுதியில்லை என்ற எண்ணத்தையும் உறுதியாக கொண்டான். அதே சமயத்தில் தூதர்களையும் விருப்பமாக நடத்தினான். அவர்கள் திருமண ஓலையைக் கண்டு நன்று நன்றென்று பாராட்டவும் இல்லை, வெகுண்டு சீரவும் இல்லை. நோதுமற் பாங்குடன் இருந்தான். மேலே கூறிய நிலையில் தூதுவர்களை வரவேற்று இருக்க செய்து சாதுரியமாக சில நாட்களில் திருப்பி அனுப்பிவிட்டான் பிரச்சோதனன். இவ்வாறு மணம் வேண்டி வேற்றரசர் தூது அனுப்பிய செய்தியை வாசவதத்தையின் செவிலி தாயாகிய சாங்கியத்தாய் அவள் கருத்தறிய அவளிடம் கூறினாள். தத்தை உதயணனிடம் அளப்பரிய காதல் கொண்டுள்ளாள் என்பதை வெளிப்படையாக அறிந்து கொள்ள வேண்டும் என்பதே சாங்கிய தாயின் ஆவல். சாங்கிய தாய் கூறியவற்றை கேட்ட தத்தை இயக்கும் பொறியை இழந்த மயக்குறு நல்லெழில் புதுமர பாவை போல துயர் கூர்ந்து நடுக்கமுற்றாள். தான் உதயணனை அன்றி மற்றொருவனை மணக்கும்படியே நியதி விதித்திருக்குமானால் அதை தன் உயிரை கொடுத்தாவது அவள் தடுத்து கொள்ள விரும்பினாள். தன்னுடைய தந்தை தன்னை வேற்றொரு அரசனுக்கு மணம் முடிக்க இசைவாரா என்பதை பற்றி நினைக்கும்போது அவளால் பொறுக்கவே முடியவில்லை. தத்தையின் இணை விழிகள் முத்தை படைத்தன. ஆம், துயர் கண்ணீர் துளிகளாக தோன்றின. கலகலவென வளைகள் இசை பாடும் கைகளை நெறித்தாள். முகத்தில் துயரின் சாயை மெல்ல படர்ந்தது தெரிந்தது. துயர் சோர்வாக உருக்கொண்டது. அணியும் கலிங்கத்தால் சுருக்கிட்டு கொண்டு சாகவாவது செய்வேனே ஒழிய மற்றொருவன் மாலை சூட இசையேன் என்ற துணிவு கொண்டாள் தத்தை. மற்றவன் மாலை சூடுவதற்கு என் தந்தை ஒப்புவாராயின் என் எலும்புகள்தான் அவர் காண கிடைக்கும் என்று எண்ணி வருந்தினாள் தத்தை.
துயரம் முன்பின் அறியாத இடத்தில் தோன்றினால் அது பயங்கர எண்ணங்களுக்கு அடிப்படை செய்ய தவறுவதில்லை. தத்தையை பொறுத்தவரையில் அது உண்மையாயிற்று. தத்தை துயரம் அடைவதைக் கண்டு அவளுக்கு உதயணன் பால் உள்ள மெய்க்காதலை சாங்கிய தாய் அறிந்து கொண்டாள். செவிலி தாயாகிய தான் அவளை தேற்ற வேண்டிய கடமையையும் உணர்ந்தாள். தத்தையை தழுவிக்கொண்டு அவளுக்கு ஆறுதல் கூறத் தொடங்கினாள். தத்தையின் கண்ணீரை துடைத்துவிட்டு செவிலி பேசினாள். உன் கருத்துக்கு மாறாக தந்தை உனக்கு மணம் புரிய மாட்டார். நீ வீணே கவலைப்பட வேண்டாம். அங்கடமின்றி நின் தந்தை மாறுபடின் உன் நற்றாயும் யானும் எவ்வாறேனும் முயன்று அதை தடுக்க தயங்க மாட்டோம் என்று அவள் கூறிய தேற்றுரைகளும் தத்தையை ஆற்றவில்லை. வாழ்க்கையின் நெளிவு சுழிவுகளை நன்றாக உணர்ந்து அனுபவித்த முதுமகளாகிய சாங்கியத்தாய் உடனே ஒரு சூழ்ச்சியை மேற்கொண்டாள். திடீரென்று தன்னை நோக்கி விழுந்து விழுந்து சிரித்த செவிலியை பார்த்ததும் வாசவதத்தைக்கு ஒன்றுமே புரியவில்லை. அவள் செவிலியை சினத்துடன் நோக்கினாள். தத்தை, நான் இதுவரை கூறியதெல்லாம் உண்மை என்றுதானே நம்பினாய்? அதுதான் இல்லை. இது உன் பொறுமைக்கு நான் வைத்த பரீட்சை. அவ்வளவுதான். எல்லாம் பொய். செவிலி மீண்டும் பலமாக நகைத்தாள். தத்தை ஆறுதல் பெற்றுவிட்டாள். செவிலியின் சூழ்ச்சி வெற்றியை பெற்றுவிட்டது. சற்றே ஆறுதல் பெற்ற தத்தையின் தலையை மெல்ல கோதிக்கொண்டே செவிலி சொல்லத் தொடங்கினாள். நீ நினைக்கிறபடி உன் தந்தை உன்னை வேறொரு அரசனுக்கு மணம் முடிப்பதற்கு முடியாது. தன் தகுதிக்கு ஏற்ற தகுதி வாய்ந்த மணமகனையே தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த தகுதி அநேகமாக உதயணனிடம்தான் உள்ளது. இளமை, வனப்பு, இல்லோடு வரவு, வளமை, தருங்கண், வரம்பில் கல்வி, தேசத்தமைதி, மாசில் சூழ்ச்சி என்ற 8 வகை தகுதிகளும் குறைவர நிறைந்த மன்னகுமாரனுக்கே நின்னை நின் தந்தை மணமுடித்தல் கூடும். இவ்வெண் வகை தகுதிகளும் உதயணனிடம் நிறைந்துள்ளன. ஆகையால் மதிநலம் சிறந்த உன் தந்தை உனக்கேற்ற நாயகனாக உதயணனைத்தான் தேர்ந்தெடுக்க முடியும். செவிலியின் இந்த தேற்றுரைகள் தத்தையின் துயருக்கு சற்றே ஆறுதல் அளித்தன. இந்த ஆறுதலால் தத்தைக்கு புதிய ஊக்கம் பிறந்தது. கண்ணீரை துடைத்து கொண்டாள். நான் உதயணனுக்கே உரியவள் என்னும் விதியை மாறு கொண்டு எந்தை தவறுவாராயின் மறுபிறவியலாவது உதயணனை அடையலாம் என்னும் கருத்துடன் இப்பிறவியில் உயிர் விடுவேனே அன்றி இன்னொருவனுக்கு மனம் இணங்கி ஒப்பேன் என்று எண்ணினாள். தத்தை வெறும் பெண்மகள் மட்டுமல்லள், அவள் தெய்வீக காதல் உலகின் ஒரு தனி செல்வி. வாழ்ந்தால் காதலுக்காகவே வாழ வேண்டுமென்று நினைப்பவள். அந்த சிறப்பு இயல்புதான் அவளை இத்தகைய மனத்திட்பம் கொள்ள தூண்டியது. உதயணனுக்கு ஏற்ற மறுமொழியையே தத்தையிடம் எதிர்பார்த்த சாங்கிய தாய்க்கு அப்படியே கிடைத்தது. பிச்சை இடுக என்று நீட்டிய கையில் பிச்சை இடுபவனுடைய கொடுக்கும் கரத்திலுள்ள பொன் வளையல் இயல்பாக நழுவி விழுந்தாற்போல் உதயணனுக்கு ஏற்ற மாற்றம் கோரும் செவிலிக்கு அதுவே சிறந்த முறையில் வாய்த்துவிட்டது.
செவிலி தன் தேற்றுரையின் பயனாக எதிர்பார்த்ததும் அதுதானே. பின்பு வாசவதத்தைக்கு துணையாக தோழி பெண் காஞ்சன மாலையை காவல் வைத்துவிட்டு உதயணனை காண புறப்பட்டாள் செவிலி தாயான சாங்கியத்தாய். அத்தியாயம் 8. சாங்கிய தாயின் கதை. காஞ்சன மாலையை காவல் வைத்துவிட்டு கிளம்பிய செவிலி வேல் முற்றத்தையும் மயிலாடு முன்றிலையும் கடந்து சென்று தத்தை யாழ் கற்கும் இடத்துக்கு அருகில் தகுந்த நேரத்தை அறிந்து கீதசாலையின் ஒரு புறத்தே காத்திருந்தாள். உதயணன் யாழ் கற்பிக்கும் நேரத்தை அறிந்து அப்போது அங்கே வந்து சேர்ந்தான். வந்தவனை செவிலி குறிப்பாக சொல்லி மணல் முற்றத்திற்கு அப்பாலுள்ள மாதவி பந்தலை சார்ந்த புனுகு மரம் ஒன்றின் கீழ் அழைத்து சென்று இருக்க செய்தாள். சுற்றும் முற்றும் பார்த்து தங்கள் தனிமையை உறுதி செய்து கொண்டு கண்ணினும் செவியினும் நன்னி அறியும் ஒற்றர்கள் யாரும் இல்லாமை அறிந்து சாங்கிய தாய் அவனிடம் கூறலானாள். நற்குடியிலே தோன்றிய அரசிளங்குமரனே, நின் போன்றோர் நருமதை போன்ற பெண்களின் விஷயத்தில் ஈடுபட்டு குடிவடுபடுதல் என்னால் பொறுக்க முடியாது. செவிலியினுடைய கண்களில் கண்ணீர் துளித்து விட்டது. அன்பு உள்ளத்தோடு இயந்த பாசம் என்பது சாதாரண சித்தாந்தம். சாங்கிய தாயின் நிலையிலிருந்து அது உடலுக்கும் இயைபு தருகிறது. அன்பு தன்னால் தொடர்புற்றா துன்பம் கண்டபோது கண்ணீராய் தோற்றமளிக்கிறது. தான் கண் கலங்கும்படி தனக்கு முன் நின்று கூறும் செய்திகளை கேட்டு இவள் யார் என்ற ஐயக்குறி முகத்தில் தோன்ற உதயணன் வாழாவிருப்பதைக் கண்ட சாங்கியத்தாய் தன் வரலாற்றையும் தனக்கும் உதயணனுக்கும் உள்ள தொடர்பையும் கூறுகின்றாள். யான் யார் என ஐயுற்று நோக்கும் அரசிளங்குமரா, நீ சிறிதும் ஐயுறல் வேண்டா. நின்னால் வாழ்வு பெற்றவள் யான். அதை நீ விளக்கமாக அறியுமாறு இப்போது கூறுகிறேன் கேள். கௌசாம்பி நகரத்தை சேர்ந்த யான் ஒரு பார்ப்பனி. திருமணமாகிய சில நாட்களில் கணவன் என் இளமை நலமும் இன்ப செவ்வியையும் நோக்காது என்னை பிரிந்து நுந்தையின் அவைக்களத்தை அடைந்து புகழ் மிக பெற்று வேற்று நாடுகள் சென்று தன் கலை நிலை நாட்டுவானானான். பருவம் என்னை தவறான பாதைக்கு அழைத்து சென்றுவிட்டது. மகளிருக்கு பொற்பினும் பொற்பாய் புகழ் தரும் கற்பை இழந்துவிட்டேன். யான் வழி தவறியதை அறம் கூறும் அவையும் அறிய நேர்ந்தது. செய்த குற்றத்திற்கு ஏற்ற தண்டனையும் விதித்தது. மணற்குடத்தோடு பிணித்து என்னை யமுனை ஆற்றில் வீழ்த்தி விடும்படி தண்டனை கிடைத்தது. குற்றம் தலைமேல் இருக்கும்போது உற்றதை மறுக்கவும் இயலவில்லை. ஒப்புக்கொண்டேன். இத்தண்டனையை அடைந்தாருக்கு செய்யும் வழக்கப்படி என் தலையில் செங்கல் பொடியை தூவி பறை அறைந்து நகர் அறிய என் பிழை கூறி யமுனை ஆற்றிற்கு என்னை அழைத்து சென்றான் தண்டனையை நிறைவேற்ற வேண்டிய புலையன் ஒருவன். அப்போது நீ நின் இளம் நண்பர்களுடன் யமுனை நதிக்கரையில் விளையாடி கொண்டிருந்தாய்.
என்னை நதியில் வீழ்த்துவதற்காக படகேற்றி நடு ஆற்றிற்கு கொண்டு போயினர். நடப்பதென்ன என்று அறியும் ஆவலினால் நீ என் செய்தியை கேள்விப்பட்டு ஓடோடியும் வந்து என்னை மீண்டும் கரைக்கு கொண்டு வரும்படி ஆணை தந்தாய். நின் ஆணைப்படி யான் கரைக்கு கொண்டு வரப்பட்டேன். என்னை விரைவாக தோணியிலிருந்து இறக்கும்போது தோணியோட்டும் புலையனுடைய துடுப்பு என் நெற்றியில் வடுப்படுத்திவிட்டது. அந்த வடு இதோ இருக்கிறது. சாங்கிய தாய் நெற்றியில் சுருண்டு படிந்திருந்த கூந்தலை விலக்கி வடுவை காட்டினாள். உதயணன் கூர்ந்து நோக்கினான். யான் கரையில் இறக்கப்பட்டதும் நடந்த யாவற்றையும் விசாரித்தறிந்து கொண்ட நீ, இவள் செய்தது மன்னிக்க முடியாத குற்றமே ஆனாலும் அதற்காக இவளுக்கு விதிக்கப்பட்ட இத்தண்டனை மிகுதியானது என்று உரைத்தாய். ஏற்ற தண்டனை ஒன்றை உரைக்கும்படி அருகே நின்ற அறிஞர்களை கேட்டாய். பலர் பலவாறு கூறினர். தாம் மேற்கொண்ட நெறியை பிழைத்தவர்கள் கை கொள்வதற்குரிய விரதமே இவளுக்கு ஏற்ற தண்டனை என்று அருகே நின்ற ஒரு குறிக்கோளாளன் கூறினான். அது ஏற்றதாக நினக்கு படாமையால் மீண்டும் கேட்டாய். அது கேட்டு உன் அருகே நின்ற கோசிகன் என்னும் சேனை கனிமகன், இளமையில் கணவனை பிரிந்தமை காரணமாக நெறி கடந்தொழுகிய இவள் தவத்துறையில் செல்லுதற்குரியவள். இவளை கொல்லுதல் பாவமாகும். தவநெறியில் சில நாள் ஆழ்ந்திருந்து பின்னர் ஓர் அரசன் மேற்பார்வையில் அவன் அந்தப்புற மகளிருக்கு அறநெறி புகட்டும் முதுமகளாக இவள் ஆவாள் என்று கூறினான். அதுவே நினக்கும் பொருந்திய நெறியாக புலப்பட்டது. என்னை அவ்வாறே செய்யுமாறு கூறி அக்கொடுமையிலிருந்து விடுத்தாய் என்று சொல்லி நிறுத்தினாள் சாங்கிய தாய். உதயணன் அவள் வாழ்விலே அதற்கு பின்பு நடந்த நிகழ்ச்சிகளையும் தான் அறிய வேண்டும் என்று கூறவே அவள் மேலும் கூறலாயினாள். அங்கிருந்து சென்று கங்கை கரையை அடைந்த யான் வைர வியாபாரிகளுடன் வடதேசத்திற்கு செல்லலானேன். வழியில் யான் தன் சீடர்களுடன் யாத்திரை செல்லும் சாங்கிய முனிவன் ஒருவனை சந்தித்தேன். அவனை அடிபணிந்து வணங்கி சாங்கிய மதத்திற்கு சேர்ந்து அவனோடு சென்றேன். நாளடைவில் சாங்கிய மத உண்மைகளை அந்த முனிவரிடமிருந்து நன்கு கற்றறிந்து சமயவாதம் புரிவதில் தேர்ச்சி அடைந்தேன். இமயமலையில் உள்ள சாங்கியர் ஆசிரமத்தில் 2 ஆண்டுகள் தங்கினேன். பின்னர் சாங்கிய முனிவர் தம் சீடர்களுடன் தெற்கே குமரியில் நீராடப் போனார். யானும் அவருடன் புறப்பட்டேன். இடையே இந்நகரத்தின் பால் உள்ள காளவனத்தை சார்ந்த ஒரு தவப்பள்ளியில் சில நாட்கள் தங்கினார். பிரச்சோதனனுடைய அவையில் உள்ள பல சமயவாதிகளை வென்று புகழ்கொடி நாட்டும் பேறு அப்போது என் ஆசிரியனுக்கு கிட்டியது. மன்னன் என் ஆசிரியர்பால் பெரும் மதிப்பு கொண்டான். யானும் பிரச்சோதனனுடைய அரண்மனையில் நெருங்கி பழகினேன். அரசமாதேவி என்னை மிக்க அன்புடன் போற்றி என் பால் அறங்கேட்க ஆவல் கொண்டாள். எனவே நான் இங்கேயே தங்கிவிட்டேன். ஆசிரியர் முதலியோர் குமரி ஆட சென்று விட்டனர்.
அரண்மனையில் நிலையாக தங்கி அரசமாதேவிக்கு அறநெறி விளக்கி வருங்கால் சிறுமியாக இருந்த வாசவதத்தை என்னை பெரு விருப்புடன் பார்த்து மகிழ்ச்சியாக பழகுவாள். பழக்கம் வளர்ச்சி அடைய அடைய நற்றாய்க்கு அடுத்த நிலையிலிருந்து அவளை யான் காக்க வேண்டியதாயிற்று. அரசமாதேவியும் அவ்வாறே காக்குமாறு வேண்டிக் கொண்டாள். ஆகவே யான் தத்தையின் செவிலித்தாயானேன். சாங்கிய தாய் இவ்வாறு தன் வரலாற்றை உதயணனுக்கு கூறி முடித்தாள். சாங்கிய தாயின் வாழ்க்கை கதையில் தானும் பெருமைக்குரியதொரு பங்கு பெற்றிருப்பதை அறிந்து உதயணனுக்கு அவளிடம் பேரன்பு உண்டாயிற்று. அவளை மதித்து வணங்கினான் அவன். நா. பார்த்தசாரதி அவர்களின் இந்த நாவலை உங்களுக்காக வாசித்தது நிமா மனோ. கேட்டு மகிழ்ந்து விரும்பி பகிர்ந்து பதிவு செய்யவும். நன்றி.